முத்துக்கு தெரியுமா?
அதனால தான் முத்து சத்யாவோட கையை உடைச்சான்.
இப்பதான் எல்லாம் புரியுது. முத்து அதனாலதான் மீனாவோட தம்பி மேல கோவமா இருக்கானா?
ஆமா.
சரி, பட் நான் என்ன செய்ய முடியும்?
நீங்க சொல்றால நான் கண்டிச்சு வைக்கிறேன். அவன் உங்க வழிக்கு வரமாட்டான். ஆனா சத்யா உங்க மாமியார் பணத்தை திருடினதுக்கு ஒரு சிசிடிவி வீடியோ ஆதாரமா இருக்கு.
வீடியோவா?
அது ஒரு இடத்துல இருக்கு. அதை எடுத்து வெளியில ரிலீஸ் பண்ணணும்.
அந்த வீடியோ எங்க இருக்கு?
உங்க வீட்டில் தான்.
ஏன் வீட்லயா?
ஆமா, முத்துவோட மொபைல்ல இருக்கு. அந்த வீடியோ மட்டும் நீங்க ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும்.
இத்தனை நாள் இல்லாம இப்பயே இதை பண்ண சொல்றீங்க?
உங்களை பிளாக்மெயில் பண்றவன் எதுக்கு பண்றான்னு என்னை கேட்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, இதுல நீங்க கேள்வி கேட்கக்கூடாது. எனக்கு வேற காரணம் இருக்கு. நான் சொன்னதை நீங்க செஞ்சா உங்களை மிரட்டினவனை உங்க பக்கம் தலை வச்சு படுக்காத அளவுக்கு நான் பண்றேன். என்ன சொல்றீங்க?
ம்.